நண்பர்களுக்கு வணக்கம். தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற நண்பர்கள் அனைவருக்கும் இந்த தகவலை வந்து கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இடஒதுக்கீடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நேற்றைய முந்தைய தினம்தான் தீர்ப்பு வந்தது. 10%க்கான இடஒதுக்கீடு, பொருளாதாரத்தில் பின்தங்கியோருக்கான இடஒதுக்கீடு சம்மந்தப்பட்ட தீர்ப்பு வந்தது. நேற்று கல்லூரி, அதாவது உதவி பேராசிரியர் பணியிடத்திற்கான பணியிடம் நிரப்புவதற்கான அரசாணையும் நேற்று வந்து வெளியிட்டாங்க, உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க. சரிங்களா? தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற நண்பர்கள் அத்தனை பேருக்கும் அடுத்ததாக வந்து கடினமாக படிச்சாகணும், அதோட நம்பிக்கை இருக்கணும். இடஒதுக்கீடு சம்மந்தப்பட்டது கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கணும். அவங்களுக்கு தேர்வர்களுக்கு கண்டிப்பாக ஒரு டவுட் வந்திருக்கும். இப்போ வந்து இந்த 4000 பணியிடம், உதவி பேராசிரியர் பணியிடம் நிரப்பப்படும் போது இந்த 10% இடஒதுக்கீடு பொருந்துமா அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பாக வந்து எழுந்திருக்கும். இதில் கெஸ்ட் லெக்சரருக்கு, அதாவது கல்லூரிகளில் கெஸ்ட் லெக்சரராக பணிபுரியவருக்கு ஆண்டுக்கு 2 மதிப்பெண் ஒதுக்கிறாங்க. சரிங்களா? அதே போல் அனுபவம், அதாவது வெயிட்டேஜ் முறை எப்படி ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறத முந்தைய வீடியோ பதிவில் பதிவிட்டுட்டோம். சரிங்களா? இப்போ கண்டிப்பாக இந்த 10% இடஒதுக்கீடு இந்த 4000 பணி நியமனத்தில் பொருந்துமா அப்படிங்கிற கேள்விக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து பதில் கூறியிருக்கிறார். அதை தான் நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க. சரிங்களா? பொருந்தாது. இந்த 10% இடஒதுக்கீடு பொருளாதாரத்தில் பின்தங்கியோருக்கு கண்டிப்பாக வந்து இந்த முறை வந்து இப்போ வந்து பொருந்தாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். சரிங்களா? அதான் இதில் இருக்கக்கூடிய தகவல். நன்றி.